லயன்ஸ்கிளப் ஆஃப் சென்னை மற்றும் இந்திய உணவு வங்கி நெட்வொர்க் சார்பில் மூன்றாம் ஆண்டாக 200 மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய உணவு வங்கி நெட்வொர்க்கின் தலைவர் லயன் சங்கர் அவர்களிடம் 3 ஆண்டுகளுக்கு முன்பு News7 Tamil அன்பு பாலம் மூலமாக 11 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கிட கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கையை ஏற்று உடனடியாக உணவு வழங்கிய அவர் தற்போது மூன்றாம் ஆண்டாக 200 மாணவர்களுக்கு மதிய உணவை தொடர்ந்து தினமும் வழங்கிட ஆவண செய்துள்ளார். இந்நிகழ்வில் தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள், அரிமா சங்க கவர்னர்கள் போஸ் மற்றும் சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மூன்றாம் ஆண்டாக உணவு வழங்கிய சென்னை அரிமா சங்கம் மற்றும் அதன் நிர்வாகிகளுக்கு மாணவர்கள் தங்களின் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
ஒவ்வொரு நாளும் 208 பேருக்கு நாம் உணவு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஏறக்குறைய 180 நாட்கள், திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை தான் கொடுக்க முடியும். சனி என்று இது விடுமுறை. ஆகவே ஏறக்குறைய ஜூலை மாதத்திலிருந்து மார்ச் முதல் வாரம் வரை கொடுக்கின்றோம். 180 நாட்கள் கொடுக்கின்றோம். ஏறக்குறைய 12 லட்சத்திலிருந்து 14 லட்சம் ரூபாய் வரை செலவாகிறது. ஆனாலும் கூட என்ன மன திருப்தி என்றால், இந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் இதற்கு முன்பாக மதிய உணவு கிடைக்காத காரணத்தினால வீட்டுக்கு சென்றால் நிறைய பேர் திரும்பி வர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ எல்லோரும் திரும்பி வந்து பள்ளிக்கு எல்லாருடைய வகுப்புகளையும் அவர்கள் வந்து தொடர்ந்து கலந்து கொள்கின்றார்கள். நன்றாக படிக்கின்ற காரணத்தாலே 60-65% இருந்த அந்த தேர்ச்சி விகிதம் இப்போது 85-90% மாறி.